Nanjil Land Promoters ஒரு இடம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல். கருங்கல்ல பழைய துண்டத்து விளை. கருங்கல்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். தார் ரோட்டு பாதை, தார் ரோட்டு பாதையிலே இடம் இருக்குது. ரோட்டு லெவல்லே தான் இருக்குது இடம். மொத்தம் புல்லு பிடிச்சி நிற்கால கரெக்டாக தெரியல. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி வரும் ஃப்ரண்டேஜ். நல்ல தண்ணி வசதி உள்ள இடம். 10 சென்ட் இடம். பக்கத்தில் எல்லா இடம் வீடு நிறைஞ்ச இடம் தான். 10 சென்ட் இடம், வீடு வைக்க நல்ல ஏற்ற இடம். இதில் அவங்க வந்து இதில் ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குற விலை வந்து சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்காங்க. இது ஃபிக்ஸட் ரேட் ஒன்றும் கிடையாது. நேரில் வரும்போது கொஞ்சம் குறைச்சி கொடுப்பேன்னு சொன்னாங்க. வீடு வைக்க இடம் தேடி இந்த இடத்த நல்ல தண்ணி வசதி உள்ள இடம், 10 சென்ட் இடம், வீடு வைக்க நல்ல ஏற்ற இடம். தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.